Hi friends, this is Dhanasekar from Vista Academy, Erode. இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக்கோட பேரு types of Gandhi with shortcuts. தென்னாட்டு காந்தின்னு பேரறிஞர் அண்ணாவை சொல்லுவாங்க. இதனோட ஷார்ட்கட் பார்த்தீங்கன்னா தென்னா அண்ணா அப்படின்னு வச்சுக்கோங்க. பேரறிஞர் அண்ணா செப்டம்பர் பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல தற்போதைய திராவிட முன்னேற்ற கழகம் அப்படிங்கிற கட்சியை செப்டம்பர் பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல ஸ்டார்ட் பண்ணியிருப்பாரு. அந்த கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இவரோட தலைமையில ஆட்சி அமைச்சிருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இவர் தமிழ்நாட்டோட சிஎம் ஆனதுக்கு அப்புறம் என்னென்ன திட்டங்கள் கொண்டு வந்தாருன்னு பாத்தீங்கன்னா, சித்திரை முதல் நாளை தமிழ் புத்தாண்டாக அறிவிச்சிருப்பாரு. அதே மாதிரி அதே ஆண்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல மே மாதம் பதினைந்தாம் தேதி ஒரு ரூபாய்க்கு ஒரு படி அரிசி அப்படிங்கிற படியரிசி திட்டத்தை அறிவிச்சிருப்பார். அதே மாதிரி சுயமரியாதை திருமணம், சுயமரியாதை திருமணங்கள் திருமணங்களுக்கு அங்கீகாரம் கொடுத்திருப்பார். இவருடைய அரசாங்கம் மும்மொழி கொள்கைக்கு மாறாக இருமொழி திட்டத்தை அறிமுகப்படுத்தி இருக்கும். அதே மாதிரி சமஸ்கிருத வார்த்தையான தற்போது நம்ம நாம் திருன்னு யூஸ் பண்றோம்ல அந்த வார்த்தைகள், அது ஆரம்ப காலகட்டத்துல ஸ்ரீன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஸ்ரீக்கு பதிலாக தமிழ் வார்த்தையான திருங்கிற வார்த்தையை அரசியலெல்லாம் பயன்படுத்தியிருப்பாங்க. அதே மாதிரி தமிழக அரசியல் அரசு சின்னத்துல வாய்மையே வெல்லும் அப்படிங்கிற வா-, வாசகத்தை நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த வாசகம் இதற்கு முன்னாடி, அதாவது அண்ணா ஆட்சிக்கு முன்னாடி சத்தியமேவ ஜெயதே அப்படிங்கிற சமஸ்கிருத வார்த்தையா இருந்திருக்கும். அண்ணா ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் அந்த சமஸ்கிருத வார்த்தையான சத்தியமேவ ஜெயதே அப்படிங்கிறத வாய்மையே வெல்லும் அப்படின்னு பேரு மாத்திருப்பாரு. பேரறிஞர் அண்ணா கொண்டு வந்த இன்னொரு மகத்தான மாற்றம் என்னன்னு பாத்தீங்கன்னா, மெட்ராஸ் மாநில மாகாணத்தை தமிழ்நாடு அப்படின்னு பெயர் மாற்றம் பண்ணியிருப்பார். எப்பன்னு பாத்தீங்கன்னா ஜனவரி பதினாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல மறைந்திருப்பார். இவர் மறைவுக்கு அப்புறம் தற்போதைய சாரி முன்னாள் முதலாம் முதல்வர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் ஆட்சிக்கு வந்திருப்பார். அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு ஜூலை மாதம் ஒன்றாம் தேதி சத்துணவு திட்டமா மாத்திருப்பார். தன்னோட ஆட்சியில ஆட்சி முடிஞ்சதுக்கு அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல நேருவின் மறைவுக்கு பின்னர் லால் பகதூர் சாஸ்திரியை இந்தியாவோட பிரதமரா ஆகியிருப்பாரு. லால் பகதூர் சாஸ்திரி மறைவுக்கு பின்னர் நேருவின் மகள் இந்திரா காந்தியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல இந்தியாவோட பிரதமரா ஆக்கியிருப்பாங்க. அதனால கா-, கல்-, கர்ம வீரர் காமராஜர் அவர்களுக்கு தலைவர்களை உருவாக்குபவர் அப்படின்னு ஒரு சிறப்பு பட்டமும் இருந்திருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல கர்ம வீரர் காமராஜர் அவர்களுக்கு பாரத ரத்னா விருது கொடுத்திருப்பாங்க. அடுத்தது பச்சை காந்தி. கருப்பு காந்திக்கு ஷார்ட்கட் பாத்தீங்கன்னா கா கா அப்படி வச்சுக்கோங்க, கருப்பு காமராஜர். அடுத்தது பச்சை காந்தி. பச்சை காந்தி ஜே சி குமரப்பா அவர்களை தான் சொல்லுவாங்க. இதுக்கு ஷார்ட்கட் பாத்தீங்கன்னா பச்சையில பா வருது, அதே மாதிரி குமரப்பாலையும் பா வருது. பாலை ஆரம்பிச்சு பாலை முடியும், அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஜேசி குமரப்பா இவர் வந்து காந்தியடிகளால ஈர்க்கப்பட்டு காந்தியால ஆரம்பிக்கப்பட்ட, அதாவது தோற்றுவிக்கப்பட்ட பல்கலைக்கழகமான குஜராத் வித்யாபீடம், அதுல பொருளாதார பொருளாதார பேரரசியராக இவர் பணியாற்றியிருப்பார். காந்தியால தோற்றுவிக்கப்பட்ட பல்கலைக்கழகமான குஜராத் வித்யாபீடத்துல பொருளாதார பேரரசியாக பணியாற்றினவர் தான் இந்த ஜேசி குமரப்பா. அதே மாதிரி காந்தியடிகளோட யங் இந்தியா பத்திரிகையோட ஆசிரியர் பொறி பொறுப்பிலும் ஜேசி குமரப்பா அவர்கள் பணியாற்றி இருப்பாங்க. அடுத்தது Madurai Gandhi. Madurai Gandhi N M R Subbaraman. இதுக்கு ஷார்ட்கட் பார்த்தீங்கன்னா மதுரையில எல்லாமே சூப்பர் சூப்பரா இருக்கும். அதாவது மதுரை மல்லிக்கு ஃபேமஸ். ம மதுரையில மல்லி சூப்பரா இருக்கும், கோயில்கள் சூப்பரா இருக்கும். அதே மாதிரி மதுரைனாலே நான்வெஜ் தான். மதுரையில நான்வெஜ்ஜும் சூப்பரா இருக்கும். அப்போ மதுரை காந்தின்னு கேட்டா சூ எல்லாமே சூப்பரா இருக்கும். N M R Subbaraman. N M R Subbaraman பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட தொண்டு நிறுவனங்களை நிறுவியிருப்பாரு. மதுரையில கூட்டுறவு இயக்கத்தை வலுப்படுத்த கூட்டுறவு சங்கங்களை அமைச்சிருப்பாரு. இவரோட மறைவுக்கு பின்னர் இவர் நினைவை போற்றும் விதமாக ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு இந்திய அரசால இவருக்கு தபால் தலை வந்து வெளியிட்டிருப்பாங்க. அடுத்தது பீகாரின் காந்தி. பீகாரின் காந்தின்னு இந்தியாவின் முதல் குடியரசுத் தலைவர் டாக்டர் ராஜேந்திர பிரசாத் அவர்களை தான் குறிப்பிட்டு சொல்றாங்க. இதுக்கு ஷார்ட்கட் பாத்தீங்கன்னா பீகார்லயும் பின்னு ஒரு எழுத்து வருது, ராஜேந்திர பிரசாத்லயும் பிங்கிற ஒரு எழுத்து வருது. பீகார் பிரசாத் அப்படின்னு ஷார்ட்கட் வச்சுக்கோங்க. டாக்டர் ராஜேந்திர பிரசாத் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு வரை இந்தியாவோட குடியரசுத் தலைவராக பணியாற்றி இருப்பாரு. அதே மாதிரி இன்னொரு சிறப்பு என்னன்னா இரண்டு முறை குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரே குடியரசுத் தலைவர் டாக்டர் ராஜேந்திர பிரசாத் மட்டும்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல அமைக்கப்பட்ட இந்திய அரசர் நிர்ணய சபையோட தலைவராகவும் ராஜேந்திர பிரசாத் அவர்கள் நியமிக்கப்பட்டிருப்பாரு. இவரோட மறைவுக்கு பின்னர் இவர் இவருக்கு பாரத ரத்னா விருதும் கொடுத்திருப்பாங்க. அடுத்தது எல்லை காந்தி. எல்லை காந்தின்னு கான் அப்துல் காபர் கான் அவர்களை குறிப்பிட்டு சொல்லுவாங்க. இதுக்கு ஷார்ட்கட் பாத்தீங்கன்னா எல்லையில காணாம போயிட்டான் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கான் அப்துல் காபர் கான் இவருக்கு இவர் வந்து காந்தியோட மிக நெருங்கிய நண்பர்னு சொல்லுவாங்க. இவருக்கு ஜவஹர்லால் நேரு விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டும் பாரத ரத்னா விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டும் வழங்கப்பட்டிருக்கும். அடுத்தது நாகாலாந்தின் காந்தி. நாகாலாந்தின் காந்தின்னு நட்வர் தக்கா அவர்களை குறிப்பிட்டு சொல்லுவாங்க. நாகாலாந்துல நா வருது, அதே மாதிரி அவரோட பேர்லயும் நா வருது. அப்போ அதை ஷார்ட்கட்டா வச்சுக்கோங்க, நாகாலாந்து நட்வர் அப்படின்னு ஷார்ட்கட்டா வச்சுக்கோங்க. இவருக்கு இவருக்கு வந்து தேசிய ஒருங்கிணைப்புக்கான இந்திரா காந்தி விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலாம் ஆண்டு வழங்கப்பட்டிருக்கும். அதாவது தேசிய ஒருங்கிணைப்புக்கான இந்திரா காந்தி விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல வழங்கப்பட்டிருக்கும். பத்மஸ்ரீ விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல வழங்கப்பட்டிருக்கும். கர்மயோகி விருது ரெண்டாயிரத்தி பதினைந்துல வழங்கப்பட்டிருக்கும். அடுத்ததா நாம யாரை பத்தி பார்க்க போறோம்னா அமெரிக்கா காந்தி. அமெரிக்கா காந்தின்னு மார்ட்டின் லூதர் கிங் அவர்களை குறிப்பிட்டு சொல்றாங்க. அமெரிக்கா தான் எல்லாத்துலயுமே நம்பர் ஒன், அதனால அமெரிக்கா வந்து எல்லாத்துலயும் கிங்கா இருக்காங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அமெரிக்கா காந்தின்னு கேட்டா Martin Luther King. Martin Luther கிங்குக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மார்ட்டின் லூதர் கிங் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல நோபல் பரிசு வாங்கியிருப்பாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல சுதந்திரத்திற்கான ஜனாதிபதி விருதும் அவருக்கு வழங்கப்பட்டிருக்கும். அதே மாதிரி காங்கிரஸோட தங்க பதக்கம் அவருக்கு இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு வழங்கப்பட்டிருக்கும். லாஸ்டா பாத்தீங்கன்னா தட்சிண காந்தி. இதுக்கு ஆன்சர் நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. அதுக்கு ஷார்ட்கட் பாத்தீங்கன்னா அவர் வந்து அரசியல் சாணக்கியர்னு சொல்லுவாங்க. அரசியல் சாணக்கியரை தான் தட்சிண காந்தின்னு சொல்லுவாங்க. அவங்க யாருன்னு அவங்களோட நேம நீங்க கமெண்ட்ல போடுங்க. இன்னொரு தடவை ஷார்ட்கட்ஸ் பார்த்துடலாம். தென்னாட்டு காந்தி அண்ணா, தென்னா அண்ணான்னு வச்சுக்கோங்க. கருப்பு காந்தி, கருப்பு காந்தி காமராசர், கா கா அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. பச்சை காந்தி ஜேசி குமரப்பா, பால ஸ்டார்ட் ஆகி பால முடியும், பச்சை குமரப்பா. மதுரை காந்தி என்எம்ஆர் சுப்பராமன். மதுரையில எல்லாமே சூப்பரா இருக்கும். So NMR Subbaraman. பீகாரின் காந்தி டாக்டர் ராஜேந்திர பிரசாத், பீகார் பிரசாத் பிபி அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. எல்லை காந்தி, எல்லையில காணாம போயிட்டாங்க, கான் அப்துல் காபர் கான். அடுத்தது நாகாலாந்தின் காந்தி, நாகாலாந்தின் காந்தினா நட்டுவர் தக்கா, ரெண்டுலையும் நானா வருது. அமெரிக்கா வந்து எல்லாத்துலயும் கிங்கா இருப்பாங்க. அப்போ America Gandhi Martin Luther King. லாஸ்டா தட்சிண காந்தி, அதுக்கு ஹிண்ட் என்னன்னா அரசியல் சாணக்கியர்னு அவரை குறிப்பிட்டு சொல்லுவாங்க. Thank you.